இவ்வளவு நாளா அதிமுகவை தளபதி எதுவுமே விமர்சனம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி சொன்ன எல்லாருக்குமே இனிமேல் பேச்சு மூச்சு கூட இருக்காது. ஏன்னா அதிமுகவை இன்னைக்கு தளபதி வச்சு செஞ்சிருக்காரு. சோ தளபதி அதிமுகவை பத்தி அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் திமுக தவெக இந்த ரெண்டு கட்சிகளுக்கு நடுவுல தான் போட்டியே இருக்க போகுது அப்படின்ட்டு தளபதி ஏற்கனவே சொல்லிட்டாரு. இப்படிப்பட்ட சூழல்ல இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருக்கு. இது சம்பந்தமா தளபதி இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல தளபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக மறைமுகமா பாஜக கூட கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க. இப்போ அதிமுக பாஜக கூட நேரடியா கூட்டணி வச்சிருக்காங்க. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு பெருசா ஒண்ணுமே இல்ல. இந்த ரெண்டு கட்சிகளையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்ல மக்கள் தகுந்த பாடம் புகட்டி விரட்டி அடித்து தூக்கி எறிய போவது உறுதி. தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலு நாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் அப்படின்னு நம்முடைய கொள்கை தலைவர்கள் மற்றும் பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு மாபெரும் மக்கள் செல்வாக்கு பெற்ற அரசியல் ஆளுமைகளின் ஆசியுடனும் மதசார்பற்ற சமூக நீதி கொள்கை உறுதியுடனும் வீறு நடை போடும் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும், வாகை சூடும் அப்படிங்கிற மாதிரி தளபதி அந்த அறிக்கையில பேசியிருக்காரு. சோ தளபதி சொன்ன மாதிரி அதிமுக அண்ட் பாஜக இந்த ஆட்டத்துல கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் திமுக அண்ட் தவெக ரெண்டு கட்சிகளுக்கு நடுவுல தான் நடக்க போகுது. ஓகே நண்பா, தளபதி அதிமுக கூட கூட்டணி வைக்காம விட்டது தமிழக வெற்றி கழகத்துக்கு பிளஸ்ஸா மைனஸா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.